ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாயில போட்டோன்னே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு வட்டலப்ப recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். 2 கப்பு தேங்காய் பால் வந்து 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். 5 முட்டை எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு முட்டையை இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துடணும். வெல்லத்தை இந்த மாதிரி நல்லா நைஸாக இடிச்சுக்கணும். 1.5 கப்பு வெல்லம் போட்டுக்கிறேன். அது தேங்காய் பால் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இனிப்பு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன். இது கருப்பட்டி சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் பால் முட்டையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எந்த பாத்திரத்தில் வட்டலப்பம் ரெடி பண்ணுறோமோ அதில் வந்து லைட்டாக நெய் தடவிக்கணும். இப்போ இந்த தேங்காய் பால் முட்டை மிக்ஸை வந்து இந்த பாத்திரத்தில் வடிகட்டி ஊற்றிடணும். வெல்லத்தில் உள்ள ஏதாவது குப்பை இருந்தால் கூட அந்த வடிகட்டி வழியாக நம்ம எடுத்துடலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி வச்சு ஒரு ஸ்டாண்டு வச்சதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை அதில் வச்சிடலாம். மறக்காமல் ஒரு மூடி போட்டு வச்சிடணும். இதுக்கப்புறம் இது வந்து 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் 35 நிமிஷம் மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயும் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துடணும். இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி எதுவும் ஒட்டலை அப்படின்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். இதை இப்போ எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா திக்காக வந்து கட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு வேணும் அப்படின்னா தேங்காய் பால் எடுக்கும்போது தண்ணி ஊற்றாமல் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சது நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.